முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் தங்கம், ஆயுதங்கள், போதைப் பொருள் இருந்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த கொள்கலன்களில் சட்டவிரோதமான பொருட்கள் ஏதும் உள்ளடங்கவில்லை என்பதை உறுதியாக குறிப்பிட முடியும். இந்த கொள்கலன் விடுவிப்புக்கு வெளியாட்களில் இருந்து எவ்வித அழுத்தமும் ஏற்படவில்லை என்பதை உறுதியாக குறிப்பிட முடியும். அனைத்து தகவல்களையும் வெளியிட முடியாது. இருப்பினும் அதிகாரமிக்க தரப்புக்கு சகல ஆவணங்கள் மற்றும் தகவல்களை வழங்கியுள்ளோம். இந்த கொள்கலன்கள் ஊடாக விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்கள் புலம்பெயர் அமைப்புகளால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடுவதை முழுமையாக நிராகரிக்கிறேன். முப்பது வருட காலமாக விடுதலை புலிகள் இயக்கத்துடனான போர் நிலவியது. ஒருமுறை கூட கொழும்பு துறைமுகத்தின் ஊடாக கொள்கலன்களில் ஆயுதங்கள் கொண்டு வரப்படவில்லை என சுங்க திணைக்களத்தின் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ள தகவல்கள் உட்பட பல்வேறு முக்கிய பல செய்திகளை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K I subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesariயின் கர்ஜனை இப்பொழுது உங்கள் தொலைபேசியிலும்.